நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரோதி புத்தாண்டு பலன்கள். மேசராசி. மேசராசிக்கு நேர்களே, புத்தாண்டானது மேசராசிக்கு எப்பவுமே புத்தாண்டு பலன்னா மற்ற பலன்கள் அனைத்து ஆண்டு வருட பலன்கள்லாம் இந்த குரு சனி ராகு இதை வச்சுத்தான் சொல்லப்படுகிறது. எனவே இந்த புத்தாண்டானது மேசராசி நேயர்களே உங்களுக்கு சனி பகவான் மிகவும் சாதகமான இடத்தில் லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். எனவே நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கு விடுதலையிலிருந்து மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பில் இருப்பதும், 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதும், 12லே ராகு 6லே கேது, 6ஆம் இடத்தில் கன்னி கேது, நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை என்ற அமைப்பில் வந்து உள்ளார் இந்த வருடம் முழுவதும். அதே மாதிரி ராகு பகவான் 12ஆம் இடத்தில் சுபர் வீட்டில் இருப்பார். குருவின் போல் செயல்படார். வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் இது மாதிரியான நல்ல ஒரு வெளிநாட்டிற்கு செல்வதன் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சி, வெளிநாட்டில் வேலையை கொடுத்து அதன் மூலம் வளர்ச்சி, சயன அயன சுகம் நித்திரை சுகம் இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளார். ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகிறது. ஒரே ஒரு கிரகம்னா குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். குரோதி வருடத்தில் குரு மட்டும் மே 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக இருந்தவர் ரிஷபத்துக்கு செல்கிறார். எனவே தனம் குடும்ப வாக்கு பேச்சு அவர் 6, 8, 10ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. கடன் வாங்கி தொழிலில் வளர்ச்சி, கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுதல், கடன் வாங்கி பெண்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு சீர்வரிசை பொருட்கள் வாங்குதல், இது மாதிரி சுபவிரயத்தை தான் கொடுப்பார். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்காதவருக்கு வேலை கிடைக்கப் போகிறது. வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நீதித்துறை, அக்கௌண்ட் செக்ஷனில் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரியான இடத்துல இருக்கவங்க நல்ல ஒரு வளர்ச்சி, ப்ரமோஷன் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது சொந்த தொழில் செய்யும் வளர்ச்சி, விவசாயம் செய்கிறவங்க, அதே மாதிரி 10 பேர்த்த வைத்து வேலை செய்பவர்கள், மிக மிக ஃபேக்ட்ரியெல்லாம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த மேசராசிக்கு இந்த குரோதி வருடம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா பார்க்கும் பொழுது ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருடம் வந்து பிறக்கிறது. இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு நல்ல புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வம் அனைத்தையும் கொடுத்து நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக இருக்கிறது. அடுத்து வந்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட வீடியோ வரும். 2022 இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். ஒரு தலைவர் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ரிசல்ட் தெரிய போகுது. இன்னொரு தலைவர் 2026 இருந்தார், அதே 2022 கணிச்சிருக்கேன். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் அடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ தனிப்பட்ட முறையிலையும் நான் கணிச்சிருக்கிறேன், போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.